Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 39 BT 2914 Tata Ace HT வண்டி 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 3 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் ஃப்ரெஷ்ஷாக உங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி வண்டி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி பெயிண்டிங்கெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் வண்டியெல்லாம் நல்லா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கோங்க. வண்டியோட டீட்டெயில் எப்போவுமே நீங்கள் ஆன்லைன்லையும் செக் பண்ணி பாருங்கள். ஆர்சி எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனரெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. வண்டி தொட்டி கண்டிஷனும் நல்லா தான் இருக்குது. நீங்களும் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி அமௌண்ட்டு கட்டிக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Tata Ace HT வண்டியோட ரேட் வந்து 3,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ எதுவும் கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 2.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. 2.5 to 3 வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பக்கா கிளாரிட்டியாக பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால வண்டி எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. வண்டியில் இருக்கிறது எல்லாமே அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிலோமீட்டரும் செக் பண்ணி பார்க்கலாம். 1,41,300 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி 2016 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Tata Ace HT, FC 3 மாதம், இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக 12 மாதம் உங்களுக்கு தெளிவாக வந்துடும். வண்டியோட ரேட்டு வந்து 3,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 2.5 to 3 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி லோன் போட்டுக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கெல்லாம் நேரில் வந்து கேட்டு பார்த்து வாங்கிக்கலாம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு 3,75,000. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் 2.75 3 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி லோ பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.